கலியுகத் தேவமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப் புருளோனே கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பரகணபதே நற்கதியும் தந்தருள்வாய்

வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூதாய் ஆண்டவனே அன்புருவாய் வந்தன்னை ஆட்கொண்ட குரு அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை சந்த குருநாதா சண்முகம் காத்திடுவாய் காத்திடுவாய் சந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருபதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனைச் சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் பிறக்க அருள்வாய் உபதேசம் பிரிக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக உன்னை அருஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்பு மயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே

திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகாதீராயிடுவாய் எட்டு கொடி பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகானி நீ திருவடியே ூர் மாருவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கருடியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலமகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதிதாரும் கல்சிங்காரா, சிங்கார ஜீவனை சிவனாக்கிடுவாய்க்கு பிரடிக்குமர குருகுவனாய் வந்திடப்பா குமரகிரிப் பெருமானே மனத்தையும் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராணிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர்குமாரகு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மீ வீட்டை தந்திடுவீர்

வல்வினைகள் ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அருள்வாய் அறுபடை குமரா மைரேறி வந்திடுவாய் பழிவதே பழி என்று பழித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அரு பெருஞ்சோதியே அன்பென கருள்வாயே நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமெனும் அருள் என்றாய் அன்பை உலத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு யாவர்க்கும் இனி எண்ணி யாவர்க்கும் எளி எண்ணி யாவர்க்கும் நீ வலியண்ணி என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் அபாயம் தவிர்த்து தடுத்தால் கொண்டருள்வாய் வெயில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவேன் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய்

ஆதி மூலமே அருவாய் முறுவாய் நீ அடியனைக் காத்திட அரிவாய் வந்தருள்வாய் வாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுரு வா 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 வேராயுதத்துடன் குமரா விரை வில் நீ வந்திடப்பா காண்பணயாவுமாய் கண் கண்ட தேவ வாய் வேதச்சுடராய் மே கண்ட தேவமே மித்த யாமி புலகை மித்த யென்று செய் அவயம் அவயம் கந்தா அபயம் என்று அலறுகின்றேன் அமைதியை வேண்டி அருமுக அருமுகவா வென்றே வேண்டினேன் வேண்டியது உன்னருளே அருள்வதும் கடனேயாம் உன்னருளாலே உந்தாள் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா அஜவை வழியிலே அசையாமலிருத்திவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட அருள் வெளிவிட்டு இவனை அகலாது இருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தங்கரு சிவசித்தராடுவாய் சிவனை போல் என்னை செய்திடுவது உன் கடனே சிவ சத்குருநாதா சிவசத்குருநாதா கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிழித்தேன் வரமெனக்கு திருவரு சக்தியை தந்தாற்வாய் சத்ரு பகைவர்களை சண்முக ஒழித்திட்டு கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திறன் வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால்மருகா மருகா வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவே சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய் புருவமும் இனதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோ தவன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்த வேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் வேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் என் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காட்டிகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நவையுடை குரத்தோடு இடுப்பை முழங்காலை கால்களையும் விரல்களையும் பொருந்து முகிர் அனைத்தையுமே குரோமத்வாரமெலாம் உமைபாலா தோல் ரத்தம் மஜ்ஜையும் மாம்சம் என்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரத் தலைவா காத்திடுவீர் என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் குருகாயனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாவத்தை பொசுக்கிப் பாரலாம் சிறப்பு ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் என்றும் நமகவென்று சேர்த்திடலா நாள்தோறும் ஓம் இருந்து வரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மணத்தோடு நீ ஒரு மனத்தோடு ஏத்திட்ட மகன்றிவிடும் முக்தியும் தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா ஹயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழிப் பெருஞ்சுடராய் உன்னுள்ளேதான் இருப்பான் ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே ീ ജേ മുത്തനുമാൻപിത്ത് മകൻ റോഡും മുരുമാവായ് നീ കോടിത്തരം ജപിത്ത് കോടി കാണ വേണ്ടി കാണാടിവായ് മനമേ ജന്മം കട ജപിത്തി കോടിയുമേ வேதாந்த ரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூட்சுமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் கந்தா வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தரி ஓடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியாய் நீ வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் சோலையில் நீ பரஞ்சோதி சுவாமி மலையிலே சிவ சுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையேருநாதா கந்தாஸ்ரமஜோதியே காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திட செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் சரணம் சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே முன்னருளாலே நான் உயிரோடி இருக்கின்றே கந்தா என்னை கரைப்பாய் என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் இடகலை இருந்தும் அருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே நான் ஸ்கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் உபதேசம் ஆமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெலாம் திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்தியானந்தில் நித்யானந்தமே நின்னுருவாகைனா அத்வைதானந்தத்தில் இமை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள்மை பொருளை காட்டி வேண்மை அடைந்திடச் செய் இணைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களை முன் கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலை தூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடா மெய்யருணா முன்னருளில் இருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கரியுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேன் முன்மகிமை இக்கணமே வருவாய் என் கந்தகுருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரை நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே ஞானம் அருள்வாய் நீ ஞான ஞான தண்டபாணியே என்னை பண்டிதனாக்கிடுவாய் சுப்பிரமணியெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் முன்னருளா அன்பையே உறுதியாக நானும் மற்றிடம் வந்துடுவார் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா

கந்த குரு உன்னை என்று இவ்வுலகில் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநெற்றிதானத்து நானுனை யானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய்முறை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா செயலித்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு கோயில் கொண்ட ஸ்கந்த கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே யா ஸ்கந்த குரு மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள்வோனே சிவவாக்கியர் சித்தர் உன்னை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் பாணி சித்தர்களால் குறை சூழ்ந்த குமர குரு குங்கில் வலிந்திட்ட அந்த குருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடு என்னை கடிப்புற செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டுகொண்டே நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை மலை கொங்குதேசத்தில் கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனே ஸ்கந்தாஸ்ரமத்தின்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் என மறக்க பாலிப்பாய் மால் மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு சிவகுமரான் கோயில் கந்தகிரி என்றுணந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவின்குடியில் திருமுருகனானாயோ குமரா குருவா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை அரியுகவரதனின் கலச முனி புகழ்ந்தான் ஓவைக்கு அருள் செய்த அருமுகவாஸ் கந்தகுரு ஒழுக்க கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் ஓகருக்கருள் செய்த புவன தண்டபாணி தெய்வமே தடுத்தாள் கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உண்ணாமம் உணையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறே கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்று பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவன மைந்தனே புண்ணிய மூர்த்தியை கேள்வி நின் ஏற்றுவதே நான் செய்யும் தவமாகும் ஏத்திடுவேன் இந்நாமம் முருகா முருகா வென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகனிலாவிட்டால் அப்பா அப்பப்பா முருகானின் அருளே உலகமப்பா அப்பா அருளெலாம் முருகன் அன்றெலாம் முருகன் ஸ்தாவரஜங்கமமாய் சந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாஷ்ரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணமடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் சத்தியம் காணவே நீ காணவேடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசம் மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் கந்தன் மகற்றிடுவான் திந்தைகள் நீங்கி விழும் நிஷ்டையுமே கை கூடும் கண்ணிமார் ஓடை நீரை கைகளில் எடுத்து கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி குருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமல சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீ கந்தகிரி ஏறி குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீ